அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் ஓரின சேர்க்கையாளர்களின் பிரைட் பேரணி நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. அப்போது டேமன் அட்கின்ஸ் என்ற நபர் பேரணியின் எதிரில் நின்று தைரியமாய் நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று கையில் பதாகையோடு 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை அட்கின்ஸ் வாசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அருகில் நிறுத்தப்பட்ட காவல்துறை அவரிடம் வந்து பிரசங்கம் செய்வதை நிறுத்த சொல்லியிருந்தார். அப்பொழுது டேமன், நற்செய்தியை பிரசங்கிக்க நான் இங்கு வந்துள்ளேன், இயேசு கிறிஸ்து என்னை காப்பாற்றினார், நீங்கள் உட்பட அனைவரையும் அவரால் காப்பாற்ற முடியும் என்று அட்கின்ஸ் கூறி மீண்டும் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். இதை கண்ட போலீசார் ஆத்திரமடைந்து உடனே அவரை கைது செய்தனர். அவரை கைது செய்வதை பார்த்த ஓரின சேர்க்கையாளர்கள் கைத்தட்டி சந்தோஷப்பட்டனர். இச்சம்பவம் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவிக் கொண்டு வருகிறது.
Getting this on film.
Can I give him my bag? All stuff's in it. Yo, I'm gonna need you to go to 128 North. I don't. And they're clapping. Brothers, man.
I cannot believe I'm watching this.
God is not the author of.
My name is Enrique Castro. I'm the Executive Director of Grand Pride Celebration. And it is my honor to stand here and wish you all a happy Pride Month.
God bless you, brother.
பாவத்தை எதிர்த்து தெருவில் நின்று சுவிசேஷத்தை தைரியமாகவும் துணிச்சலாகவும் இந்த சவாலான ஊழியத்தை செய்யும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.